ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Actor சாமி அவர்களுடைய ரீசன்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா 3 நாளாக தொடர்ந்து அவங்களுடைய பிக்சர் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. வேற லெவல். பார்த்தீங்கன்னா அந்த பியர்ட்லாம் வந்து சூப்பராக வளர்ந்துகிட்டே வருது. இப்போ பரவாயில்ல, அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கும் இந்த லுக்கும் செம்மையாக வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக நமக்கு டவுட்டே வேண்டாம், ஜான்வரி 1க்குள்ள அவங்களுக்கு வந்து பியர்ட் நல்லாவே வளர்ந்துரும் அப்படின்றது தெரிய வந்துருச்சு. ஸோ ரீசன்ட் பிக்சர் ஏதோ ஒரு ஷாப்பிங் மால் போல் அங்கேருந்து இந்த பிக்சர் வந்து ஒரு ஃபேன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்கப்பா. ஷூட்டிங்கே இல்லைனாலும் டெய்லி பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகுறது ஃபேன்ஸ்க்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவங்க யாருக்குமே கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எஸ், இன்னைக்கு வந்து மகாநதி டிஆர்பி குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நானுமே எல்லாரும் வந்து ஃபீலிங்ஸாக கமெண்ட்லாம் போடுவீங்க அப்படின்னு பார்த்தா ஒருத்தவங்க கூட வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணி கமெண்ட்டே போடல. எல்லாரும் வந்து இன்னும் குறைஞ்சிருக்கலாம், இன்னும் குறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஈவன் இன்னும் நல்லா குறைஞ்சாதான் வந்து டீமுக்கு அதை பற்றி புரியும், இந்த மாதிரி ட்ராக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் டிஆர்பி குறையுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்கே வந்து உங்களுடைய வருத்தம் இருக்கும்னு தான் நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுவோம், நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ராக் மாறும். கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இமீடியட்டாக நம்ம நினச்ச ட்ராக் வந்துருச்சுன்னா அப்புறம் அதில் வந்து ஒரு கிக்கே இருக்காது. அதனால தான் வந்து இவ்வளோ ட்ராக் பண்ணி ஒரு 500 எபிசோடுக்கு நமக்கு ஸ்பெஷல் ட்ரீட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க போல. ஸோ 500 எபிசோடுக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் ஒரு 6 டேஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து 500 எபிசோட் வர இருக்கு. ஸோ அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு ட்ராக் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பிரவீன் சார் சைட்ல இருந்து. விஜய் நம்ம சாமி பார்த்தீங்கன்னா back to back sky blue colour picture last week, I mean அந்த மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லையுமே இந்த கலரில் வந்து ஒரு பிக்சர் ஷேர் ஆச்சு, அது வேற ஷர்ட். அண்ட் இப்போ வந்து ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதே கலரில் அதே colour sky blue and white அந்த செக்கர் ஷர்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.